பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
இவ்ளோ நாள் வரைக்கும் உங்களை மதிச்சு அத்தன் தானே நினைச்சிட்டு இருந்தோம். அவ்வளோ ஈஸியா எங்க குடும்பத்தையே வெளியில அனுப்பிச்சுட்டீங்க. இல்ல எனக்கு புரியல, இதெல்லாம் நீங்க சம்பாரிச்ச சொத்து நினைச்சிட்டு இருக்கீங்களா? சொத்து வேணும்னா கூட நான் எழுதி கொடுத்திருப்பேன். எதுக்கு வெளியில போக சொன்னீங்க? இந்த குடும்பத்தை வெளியில போன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு முதல்ல?
இவனுக்கு எப்படி உயிரோட வந்தானுங்க?
அம்மா மீனா, ஐயோ அத்தை, நானே ஷாக்ல இருக்கேன் அத்தை.
டேய் நீங்க எப்படிடா இங்க?
இப்ப நாங்க எப்படி வந்தா என்ன? எதுக்கு முதல்ல எங்க குடும்பத்தை வெளியில போங்கன்னு சொன்னீங்க? இந்த சொத்து தான் வேணும்னு கேட்டிருந்தா எழுதி கொடுத்திருப்பாங்கல்ல. எதுக்கு ஏமாத்தி எழுதுனீங்க? அதுக்குள்ள எதுக்கு எங்க பாட்டி அம்மா அப்பா எல்லாத்தையும் கேவலமா பேசுனீங்க? இப்ப நீங்க மன்னிப்பு கேட்டேதான் ஆகணும்.
ஏய் என்ன பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல வெளியில போங்க.
நான் உன்கிட்ட பேச வரல. இந்த குடும்பத்துக்குள்ள என்ன நடந்தா உனக்கு என்ன? நீ ஏன் அதை வந்து பேசிட்டு இருக்க? முதல்ல இந்த குடும்பத்துக்கு நீ யாருடி? நீ எல்லாம் இப்படி எங்க அம்மாவை பேசலாம்? உனக்கு அந்த உரிமை இருக்கா முதல்ல? உனக்கு அந்த உரிமையை கொடுத்தது யாரு?
ஏய் ஹலோ, வார்த்தை அளந்து பேசுங்க, ரொம்ப பேசிட்டு இருக்காதீங்க.
இதுக்கே எப்படின்னா என்ன? என் அண்ணி இடத்துக்கு நீ வரலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த இடத்துக்கு நீ வரணும்னு நினைச்சிருப்ப. இல்ல எங்க குடும்பத்தை பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருந்துச்சு? இவங்களுக்கு மருமகளா வரியோ வராம போறியோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கும் உனக்கும் தான் சம்பந்தமே தவிர என் குடும்பத்தை பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாதுடி. உன் வேலை என்னமோ தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு அமைதியா இருந்துரு. அவங்க கிட்ட பேசணும்னு கூட நான் வரல, அமைதியா இருந்துரு. உன்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லடி. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா இரு. இது எங்க அத்தை, எங்க அத்தை கிட்ட நாங்க பேச வந்திருக்கோம்.
அத்தை என்ன அத்தை இது?
நீ அமைதியாருமா, நான் பாத்துக்கிறேன்.
சொல்லுங்க அத்தை, இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இல்ல எனக்கு புரியல, இந்த குடும்பத்துல தானே இருந்தீங்க, இல்ல வேற ஏதாவது குடும்பத்துல இருந்தீங்க வந்தீங்களா? இந்த குடும்பத்துல தானே நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து இருக்கீங்க. இருபத்தி எட்டு வருஷமா இந்த குடும்பத்துலதான் இருக்கீங்க. அப்படி இருந்துமா உங்களுக்கு அறிவு இல்ல? கொஞ்சம் கூட மனசாட்சி எதுவுமே இல்லையா அத்தை? இங்க கேட்டிருந்தா கூட இந்த சொத்தை எழுதி கொடுத்திருப்பாங்க. இந்த கேவலமான ஒரு வேலை பாத்தீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு அசிங்கமா இல்ல? இல்ல உங்களால எப்படி அம்மா அப்பாவால இப்படி பேச முடிஞ்சுச்சு? என்ன கடைசி வரைக்கும் உங்க பையன் கூடயே இருப்பான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப பாத்தீங்களா, அந்த குடும்பம் தான் வேணும்னு போனா மாமா, உங்க பையன், உங்க மருமக, பேத்தி பேரன் யாரும் இல்லாத இடத்துல இந்த வாழ்க்கை உங்களுக்கு தேவையா? முதல்ல உங்களுக்கு உங்க பையன் பேர பேத்தி மருமக உங்க புருஷனை முக்கியத்தை விட இவதான் முக்கியம்னு வந்துட்டாளா? அப்படி பெருசா இவ என்ன செஞ்சுட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இல்ல உங்களையும் ஏமாத்த மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என் மருமக என்னை ஏமாத்த மாட்டா. என் பையன் என் பேரன் பேத்தி எல்லாம் என்கிட்ட வருவாங்க.
ஓ, இன்னமும் நம்பிட்டு இருக்கீங்களா நீங்க? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க நல்லவங்களா இருந்தா மட்டும்தான் உங்களை தேடி நாலு பேர் வருவாங்க அத்தை.
நீங்க இப்படி கேவலமான புத்தி இருந்துச்சுன்னு வைங்களேன், கடைசி வரைக்கும் உங்க கூட ஒருத்தர் கூட நிக்க மாட்டாங்க. தண்ணி கூட குடுக்கறதுக்காக யாரும் இருக்க மாட்டாங்க. நல்லவங்களை விட்டுட்டு கெட்டவங்களை தேடி அவங்க நல்லவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா கடைசியில உங்களே கழுத்து அறுத்துட்டு போயிருவாங்க. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் அவ உங்களுக்கு நம்பிக்கை தான் கொடுப்பான்லாம் எதிர்பார்க்காதீங்க. எப்ப வேணாலும் எந்த செகண்ட் வேணாலும் அவ ஏமாத்துவா. கடைசியில அந்த குடும்பம் தான் உங்ககிட்ட நிக்கும். நாங்க எப்படி உயிரோட வந்தோம் நீங்க ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்கீங்களா? அந்த கடவுளே நாங்க வாழணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. யாராலையும் அழிக்க முடியாது.
என்னடா சொத்துக்காக தானே ரிட்டு நீங்க வந்தீங்க?
சீ, சொத்துக்காக வரணும்னா நாங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வந்திருப்போம். எங்களுக்கு இந்த சொத்தும் தேவையில்லை, நீங்களும் தேவையில்லை. எங்களுக்கு எங்க குடும்பத்தை ரிட்டர்ன் நல்லபடியா உட்கார வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். எங்க அம்மா அத்தை பாட்டிய மகாராணி மாதிரி எங்களுக்கு உட்கார வைக்க தெரியும். சொத்து இருந்தா மட்டும்தான் எங்களால முடியும்னு கிடையவே கிடையாது. இப்ப கூட நாங்க சம்பாரிச்சு எங்க குடும்பத்தை நல்லபடியா பாத்துப்போம். அதுல இந்த சொத்து தான் தேவைன்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. இந்த சொத்தை நீங்களே வச்சு ஆளுங்க. கடைசியில யாரும் இல்லாம நிக்க போறீங்க. இந்த குடும்பம் தான் வந்து உங்க பின்னாடி நிக்க போகுது.
ஏ அப்படி ஒரு குடும்பம் எனக்கு தேவையே இல்லடா.
இருந்துட்டு போது. சொத்துக்காக தான் இங்க அவ வந்திருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடைசியில உங்க கழுத்தையே அறுத்துட்டு போப் போறா. அப்பதான் உங்களுக்கு புரிய போகுது. இதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப பேச வந்ததுக்கு எங்க அம்மாவை திட்டினீங்களேன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். இதுல நாங்க இல்லாத போது எங்க தங்கச்சியை எவ்வளவு கொடுமைப்படுத்துனீங்க. கண்ணாடி கிளாஸ கீழே போட்டு உடைய வச்சு அதுல நடக்க வச்சு. ஆனா இன்னமும் அதை யார்கிட்டயும் சொன்னது கிடையாது. நீங்க தான் அந்த வேலையை பாத்தீங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கண்ணாடி கிளாஸ உடைச்சது நீங்க தானே. பிரியாவையோ ஐஷுவையோ எவ்வளவு கொடுமைப்படுத்திட்டீங்களே நீங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உங்களை செய்யாம நான் விட மாட்டேன். என்ன பண்றேங்கிறத மட்டும் பாருங்க. சும்மா விட்டுட்டு போயிருவேன் மட்டும் நினைக்காதீங்க. பிரியா ஐஷுவை கொடுமைப்படுத்துனீங்கல்ல, அதுக்கெல்லாம் இருக்கு உங்களுக்கு. இத்தனை நாள் வரைக்கும் வெளியில வரக்கூடாது, இவங்களை திட்டக்கூடாது, இவங்களும் நம்ம குடும்பம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் புரியுது, நாங்க நினைச்சா மட்டும் பத்தாது, ஆப்போசிட்ல இருக்கவங்களும் நினைக்கணும்னு. அது இல்லாம நம்ம ஒரு அன்பு கொடுக்கறோம்னா அதுக்கு தகுதியானவங்களா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம கொடுக்கணும். அதுக்கு தகுதி உங்ககிட்ட சுத்தமா கிடையாது. இப்ப சொல்றத கண்டிப்பா நீங்க கடைசியில கஷ்டப்படுவீங்க. அப்ப எங்க கிட்ட வாங்க, கண்டிப்பா இந்த குடும்பம் ஏத்துக்கும். நீங்க இப்படி தூக்கி போட்ட மாதிரி இந்த குடும்பம் என்னைக்கும் உங்களை தூக்கி போடாது. கடைசியில ஏமாத்திட்டா என்னை ஏமாத்திட்டான்னு வந்து நெல்லுங்க, இந்த குடும்பம் பாத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அவளை இப்ப நீங்க துணையா இருக்கீங்கன்னு சொல்லி அவ என்ன வேணாலும் பண்ணுவா. அதுக்காகலாம் எங்கனால ஒன்னும் பண்ண முடியாது. இந்த சொத்தை வச்சு நீங்களே ஆளுங்க அலைங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அது எங்களுக்கு தேவையே கிடையாது. இருபத்தி நாலு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த கம்பெனியை இவ்ளோ பெருசு எங்கனால கொண்டு வர முடிஞ்சிச்சு. யாரு துணையும் இல்லாம, அப்பா அம்மா யாரு துணையும் இல்லாம இவ்ளோ தூரம் நானும் இவனும் கொண்டு வந்தோம். என்ன இதுக்கு மேல எங்களால கொண்டு வர முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க நினைச்சுக்கோங்க, நாங்க ஒண்ணும் பண்ண முடியும். ஆனா எங்க கால இன்னும் ஸ்ட்ரென்த் இருக்கு, நாங்க ஓடிக்கிட்டே தான் இருப்போம் எங்க குடும்பத்துக்காக.
எங்கனால முடிஞ்ச அளவுக்கு எங்க அம்மா அத்தையெல்லாம் ராணி மாதிரி வச்சுப்போம். இந்த சொத்துனாலதான் அவங்க அப்படி இருக்காங்கன்னா இல்ல, அவங்களுக்கு தேவை அன்பு பாசம், இது மட்டும்தான். இன்ன வரைக்கும் ஐஷு பிரியா கிட்ட உங்ககிட்ட பேசாததுக்கு காரணம் என்ன? நீங்க என்ன பண்ணாலும் உங்களை திட்டாததுக்கு காரணம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வேற ஒண்ணும் இல்ல, உங்க மேல இருந்த அன்பு மட்டும்தான். அதை நீங்க குழி நோண்டி புதைச்சிட்டீங்க. இப்ப கூட நாங்க போய் நின்னா ஏன் திட்டுனீங்கன்னு தான் கேட்பாங்களே தவிர உங்களை வெறுத்துற மாட்டாங்க. அதான் நான் சொல்றேன்ல, கஷ்டம்னு வரும்போது எங்க ஃபேமிலி கிட்ட வந்தா நாங்க தூக்கி போட மாட்டோம். அது எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க ஏத்துக்குவோம்.
முதல்ல ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போங்கடா. எனக்கு அப்படிப்பட்ட குடும்பமே தேவையில்லை. இந்த வீடு என்னோட வீடு. வீட்டை விட்டு வெளியில போங்கடா. மீனா வா போலாம்.
ஆ அத்தை நீங்க போங்க, நான் வந்தேன். என்னடா உயிரோட இருக்கீங்கன்னு ரொம்ப சிரிக்கிறீங்க போல.
அட இல்லம்மா, உன்னை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறோம் நாங்க. இத்தனை நாளா யாருன்னு தெரியாம ஒருத்தவங்களை தேடும் போது செம்ம கோவம் வரும். ஆனா அது எதிர்லயே நிக்கிறாங்களே, நமக்கு துரோகம் பண்ணவங்க எதிர்லயே நிக்கிறாங்களே நினைக்கும் போது நிம்மதியா இருக்குமா. இதுக்கு மேல பதில் ரொம்ப மண்டையை போட்டு யோசிக்கவே தேவையில்லை. ஆமா, உனக்கு அந்த பாஸ் யாரு?
எனக்கெல்லாம் பாஸ் உள்ள எதுவும் இல்லை. நான் இந்த வீட்டுக்கு வந்தது மருமகளா மட்டும்தான்.
மேடம், யார கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க?
ஓவரா சிரிக்காதீங்க, அப்புறம் அழுக வேண்டியதா இருக்கும் என்கிட்ட இருந்து.
ஓ, உங்ககிட்ட இருந்து நாங்க அழுக போறோமா? எங்க கிட்ட மாட்டி நீங்க அழுகாம இருந்தா சரிதான், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன திமிர்ல பேசிட்டு இருக்கீங்களா பொழைச்சிட்டோன்னு சொல்லி?
ஐயோ, நாங்க தான் சொல்றோமே, அந்த கடவுளே நாங்க பூமியில வாழணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. யாரு என்ன செஞ்சாலும் எங்களை அவ்வளவு சீக்கிரம் இந்த பூமியை விட்டு அனுப்ப முடியாது.
அதான் நீ சொன்னியடா, நீ சொன்னது அதே தான் நானும் சொல்ல போறேன். எதிரி எங்க இருக்கான்னு தெரியாம யோசிச்சு மண்டைய குழப்புறது ரொம்ப வேஸ்ட். ஆனா எதிரி எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ, என் கானை ஈஸியா நவுத்திடலாம். இவ்வளவு நாள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, உனக்கு நியூஸ் உயிரோட இருக்கும்னு அப்பவே வந்துருச்சா? என்ன இந்த கோவில்ல இருந்த அவன் தானே உங்ககிட்ட வந்து சொன்னா நாங்க உயிரோட இருக்கேன்னு.
ரொம்ப புத்திசாலியா இருக்கீங்க, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க போல. வச்சுக்கோங்க, பிற்காலத்துல உங்களுக்கு யூஸ் ஆகும். ஆனா இப்ப சொல்றேன், இன்னைக்கு ஹீரோ தான் ஜெயிச்சிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. வில்லி ஜெயிச்சு நீங்க பார்த்ததுல இல்ல, இதுக்கு மேல நீங்க பாப்பீங்க.
ஓ, உனக்கு ஜெயிப்போன்னு வேற நம்பிக்கை இருக்கா?
நீங்க ரெண்டு பேரும் தோப்பீங்க. என் கால்ல வந்து விழுந்து எங்க குடும்பத்தை விட்டுருங்க நீங்க கேப்பீங்க. நீங்களே உங்க உயிரை கொடுத்துட்டு போவீங்கடா. இதெல்லாம் யாருக்காக செய்ய போறீங்க? உங்க ஃபேமிலிக்காக செய்வீங்க, எனக்கு தெரியும்.
ஓ, அந்த நம்பிக்கை வேற இருக்கா?
எனக்கு தேவை நாலே உயிர். இந்த நாலு உயிர் நீங்க நாலு பேர் மட்டும்தான். மித்த யாரும் எனக்கு தேவையே கிடையாதுடா. நான் கூட நினைச்சேன் இந்த குடும்பத்தை பிரிச்சா நீங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன். ஆனா வந்து நின்னுட்டீங்க பாத்தீங்களா? பரவாயில்ல, இது எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான். நான் தேடிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம் இவங்க நாலு பேர் எங்கடா இருக்காங்கன்னு. ஆனா இப்ப என் கண்ணு முன்னாடியே வந்து நிக்கிறீங்கடா. கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லடா.
ஓ, எங்களுக்கு அறிவு இல்ல, உங்களுக்கு அறிவு கொட்டி கிடக்குதுன்னு வேற நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஓகே, யோசிச்சுக்கோங்க. நீங்க தான் அறிவு ஜாஸ்தியா இருக்கீங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. எங்களுக்கு அது தேவையே கிடையாது. எனக்கு நல்லா புரியுது நீங்க யாரு, எதுக்காக பழி வாங்குறீங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க யோசிக்கிற அந்த ஒரு பழி வாங்குற விஷயம் மட்டும் என்னைக்கும் எங்க கிட்ட நடக்கவே நடக்காது. நீங்க அப்படி யோசிக்கணும் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருங்க. கனவுல கூட எங்களை உங்களால தொட முடியாது.
ஓ, என்னடா மறந்துட்டீங்களா நான் என்ன பண்ணேன்னு?
சாச்சா, நீங்க பண்ணதை மறக்க முடியுமா? மறக்காம தான் இவ்வளவு நேரம் நின்னு நான் பேசிட்டு இருக்கேன். திரும்பி நீங்க வேற ஞாபகப்படுத்தணும்னு அவசியமே கிடையாதுங்க.
அப்ப வேணா மிஸ் ஆயிருக்கலாம்டா, நான் இந்த டைம் மிஸ் ஆகும்னு யோசிச்சு கூட பார்க்காதீங்க. எல்லா பக்கமும் உங்க பக்கம் மட்டும் காத்தடிக்காது, எங்க பக்கமும் கொஞ்சம் காத்து வீசும். இப்ப வீசுச்சுல அந்த மாதிரி தான் நான் தேடி தேடி அழைச்சிட்டு இருந்தேன் உங்க நாலு பேத்தி. ஆனா காத்து என் பக்கம் வீசி நீங்க நாலு பேர் வந்து ஏன் முன்னாடி நின்னுட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, காத்தும் என் பக்கம் வீசி இருக்கு.
இன்னமும் இதுக்கு மேலையும் விட மாட்டீங்கல்ல நீங்க.
அந்த நாலு உயிரை எடுக்காம நான் ஓயவே மாட்டேன்டா.
ஓ, எங்களோட வைஃபையே நீங்க கொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. யோசிச்சுக்கோங்க, நல்லா யோசிச்சு.
என்ன பொறுத்த வரைக்கும் உங்க வைஃப் அது கிடையாது. நாலு பேரும் பார்ட்னர். அந்த நாலு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். என்னால என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா நான் பண்ணுவேன். ஒரு டைம் ஜெயிச்சிட்டோன்னு சொல்லிட்டு ரொம்ப வாய் அடிக்கிறீங்க. எல்லா டைமும் நீங்க ஜெயிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு டைம் நாங்களும் ஜெயிப்போம். நீங்க கீழே விழதான் போறீங்க, அதை நாங்க பார்க்க தான் போறோம்.
இவ்வளவு நாள் வரைக்கும் எதிரி யாருன்னு தெரியாம நாங்க நின்னுட்டு இருந்தோம். இப்பதான் எதிரி யாருன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல எங்க நாலு பேர்த்தையும் எங்களால பாதுகாக்க முடியாதா? இதுக்கு மேல நாங்க உஷாரா இருக்க மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
நல்லா பாத்துக்கூடா, உங்க குடும்பத்தையே அழிக்கணும்னு நினைக்காம உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கேன். உங்க நாலு பேர்த்த மட்டும்தான் அழிக்க வந்திருக்கேன்னு. ஏன்னா எனக்கு அந்த பழக்கம் இல்லை. யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கு நான் ரிட்டர்ன் செய்யணும்னு மட்டும்தான் யோசிப்பேன். மத்தபடி நீங்க யோசிக்கிற மாதிரி நான் கிடையாது. அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா என்னால ஒன்னும் பண்ண முடியாது.
பாத்துக்கலாம், எங்களுக்கு தான் எதிரி யாருன்னு தெரிஞ்சிருச்சுனா இதுக்கு மேல எங்க ஆட்டத்தை நாங்க காட்டுவோம்.
ஓ, சவாலா என்கிட்டே. உன் அத்தையும் உன் மாமா பொண்ணையும் வச்சே உங்க நாலு பேர்த்தையும் நான் முடிக்கட்டுமா?
முடிஞ்சா எங்களை தாண்டி தொட்டுக்கோ. நீ அத்தை வச்சு செய்றியோ, மைனா வச்சு செய்றியோ, யார வச்சு செய்றியோ செஞ்சுக்கோ. எங்களை தாண்டி அந்த ரெண்டு பொண்ணுங்களை உன்னால தொட கூட முடியாது.
பாத்துக்கலாம் சவால். என்கிட்ட சவால் விட்ட யாரும் ஜெயிச்சது கிடையாது. உன்னோட குடும்பத்தை வச்சே நான் நாலு பேத்தி பிடிக்கட்டுமா? செகண்ட் எனக்கு போதும்டா.
அந்த ஒரு செகண்ட் எங்களுக்கும் போதும். முடிஞ்சா எங்களை தாண்டி தொட்டுக்கோ. உன்கிட்ட சவால் விட்டு இன்ன வரைக்கும் யாரும் ஜெயிச்சது கிடையாது. ஆனா நாங்க ஜெயிச்சு காட்டுறோம் பாரு.
உங்க வீக்னஸே உங்க வைஃப் தான் எனக்கும் தெரியும்.
அந்த வீக்னஸ வச்சு உன்னால ஈஸியா ஜெயிக்க முடியும்னு நினைச்சுக்காத.
உங்க வைஃபுக்கு சின்ன கீறல் வந்தாலே உங்க உயிர் போன மாதிரி.
I am sorry, அதை நீ நினைச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அதுவே ஏதாவது பிரச்சனைனா சும்மா விட மாட்டோம் நாங்க. நீ தான் சவால் விட்டுருக்கியே, உன்கிட்ட சவால் விட்ட யாரும் ஜெயிச்சது கிடையாதுன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டல. முடிஞ்சா எங்க நாலு பேர்த்த தூக்கி காட்டிரு. உன்கிட்ட விட்ட சவால்ல நாங்க ஜெயிக்க போறோம்.
சப்போஸ் ஜெயிக்கலன்னா என்னடா பண்ணுவீங்க? உங்க கண்ணு முன்னாடியே உங்க வைஃபை தூக்கி நாங்க கொல்லதான் போறோம். இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
சவால சப்போஸ் தோத்துட்டா என்னடா பண்ண போறீங்க?
நாங்களே எங்க உயிரை உன்கிட்ட நாங்க கொண்டு வந்து தரோம். இந்த சவால்ல தோத்துட்டோம்னா எங்க வைஃப எங்கனால காப்பாத்த முடியும்.
சப்போஸ் நீங்க வாக்க காப்பாத்தலனா?
நாங்க விட்ட சவாலை என்னைக்குமே நாங்க தோக்க மாட்டோம். அதனால தைரியமா நான் சொல்றேன், இந்த சவாலை எப்படியும் நாங்க ஜெயிக்க போறதுதான். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோடி. சப்போஸ் தோத்துட்டோன்னு வையேன், நாங்க சொன்னதை நாங்க காப்பாத்தியே தீருவோம். சப்போஸ் நாங்க ஜெயிச்சிட்டோன்னு வையேன், இந்த குடும்பத்துல ஏதாவது நீ பண்ணதை சாரியும் கேட்டுட்டு எங்க ஒய்ஃப் கிட்ட சாரியும் கேட்டுட்டு இந்த வீட்டை விட்டே நீ வெளியில போகணும். அது மட்டும் இல்ல, இதுக்கு மேல எங்க நாலு பேர் பக்கமும் நீ வரவே கூடாது. நீயும் உங்க பாசும் போய் அவன் கிட்ட போய் சொல்லு.
எனக்கெல்லாம் யாரும் பாஸ் இல்லடா, நான் மட்டுமே போதும். ஒரு டைம் ரெண்டு டைம் வேணா தப்பிச்சிருக்கலாம், நான் மூணாவது டைம் தப்பிப்போன்னு நினைக்கவே நினைக்காதீங்கடா. அதை முடிக்காம நான் ஓயவே மாட்டேன். அதே மாதிரிதான் உன் அண்ணி அந்த இடத்த விட்டு தூக்கிட்டு நான் வரேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
சவாலுக்கே சவாலை எதிர்த்தவங்க நாங்க. முடிஞ்சா நீ சொன்னது எல்லாத்தையும் செஞ்சுக்கோ. இந்த சவாலை எப்படியும் நாங்க தான் ஜெயிக்க போறோம். போ வரட்டா? அப்புறம் நல்லா யோசிச்சுட்டு நாங்க போய் இப்ப எங்க ஃபேமிலி கூட நிம்மதியா இருக்க போறோம். நீ என்னென்ன யோசிக்கணுமோ யோசிச்சுக்கோ. வரேன்.
வரேன்னு சொல்லாதீங்கடா, போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
இந்த வீட்டுக்கு ரிட்டர்ன் வரோன்ற நினைப்பு இல்ல, அதனால நாங்க வரோம். நீ அன்பு வா போலாம்.
இப்படி பேசினவங்க ஒரு நாள் குழியில விழுந்துட்டாங்க, நீங்களும் விழுவீங்கடா.
ஓஹோ அப்படியா, சரி விழுந்துடுறோமே, விழுகதான் ட்ரை பண்ணிடுறோமே நாங்க. வரட்டா?
போங்கடா போங்க. நல்லா சிரிச்சிட்டு இருக்கோம்னு நினைப்பா, கடைசியில என்கிட்ட விட்ட சவால யாரும் ஜெயிச்சது கிடையாது. நீங்களும் ஜெயிக்க மாட்டீங்கடா. எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அங்க அடிக்கிறேன்டா நான். இப்ப வேணா நினைச்சுக்கோங்க, நம்ம ஜெயிச்சிருவோம் நம்ம ஜெயிச்சிருவோம். நான் கடைசியில என்கிட்ட தோத்து தான் நிக்க போறீங்க. கிட்ட ஜெயிக்கிறேன் ஜெயிக்கிறேன்னு சொன்னவங்க எல்லாரும் தோத்து போனது தான்டா சதித்திரம். நீங்களும் அந்த லிஸ்ட்ல வருவீங்க. ஒரு டைம் தப்பிச்சிட்டா எல்லா டைமும் தப்பிச்சிருவீங்களா? எனக்கு தேவை உங்க நாலு பேத்தோட உயிர் மட்டும்தான். பாத்துக்கலாம். எனக்கு இந்த குடும்பத்துல யாரும் மேலேயும் பகல்லப்பா. சிம்ரனை தவிர அவளையும் அந்த வீட்டை விட்டு எப்படி துரத்தணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துக்கு எப்படி நான் வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை கண்டிப்பா நிறைவேற்றியே காட்ட வேண்டாம். ஈஸியா ஜெயிச்சிருவோம்னு நினைக்காதீங்க. தோத்தாலும் தோப்பீங்க. நீ தோத்தாலும் தோப்பீங்களா இல்ல தோத்துருவீங்கடா என்கிட்ட. நான் பாத்துக்கிறேன்டா. இதுக்கு மேல என்னோட ஆட்டத்தை நீங்க பாப்பீங்க. மீனானா என்ன சும்மா நினைச்சிட்டு இருக்கியா? என் ஆட்டத்தை இதுக்கு மேலதான்டா உங்ககிட்ட காட்ட போறேன். இதுக்கு மேல ஒரு சாதாரண பொண்ணா உங்ககிட்ட காட்டியிருப்பேன். இப்ப பார்த்தது வெறும் ட்ரைலர் மட்டும் தான்டா. இதுக்கு மேலதான் என்னோட மெயின் பிக்சரை நீங்க பார்க்க போறீங்க. என்னோட இன்னொரு முகத்தையும் நீங்க பார்க்க போறீங்க. எப்படியும் என்கிட்ட ஜெயிக்க மாட்டீங்க, என்கிட்ட தோத்துருவீங்க, பாத்துக்கலாம். இத முதல்ல பாஸ் கிட்ட சொல்லுவோம். Hello boss, அவங்க நாலு பேர் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு பாஸ்.
ஆ சொல்லுங்க மீனா. அவங்க இன்னும் சாகலையா? அப்ப உயிரோட தான் இருக்காங்களா?
இல்ல பாஸ், நான் கூட இறந்துருப்பாங்க, வேற யாரையாவது தான் இவன் பார்த்துருப்பான்னு நினைச்சேன். இல்ல பாஸ், இன்னும் உயிரோட தான் இருக்காங்க அவங்க.
எங்க இருக்காங்க?
நம்ம போய் தேடணும்னு அவசியமே இல்லை பாஸ். அவங்களே நம்ம வச்ச பொறியில தன்னால வந்து சிக்கிட்டாங்க பாஸ்.
என்ன சொல்ற?
இப்பதான் பாஸ் ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து சவால் விட்டுட்டு போனாங்க. இதை உங்க பாஸ் கிட்ட சொல்லிருங்கன்னு வேற சொல்லிட்டு போனாங்க பாஸ்.
நீ சொல்லல பாஸ் இருக்காங்கன்னு?
அதெல்லாம் எதுவும் நான் சொல்லல பாஸ். நீங்க அவங்க நாலு பேர்த்த பழி வாங்கணும், எனக்கு அவ்வளோ பழி வாங்கணும் பாஸ். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் பாஸ்.
சரி சரி, இதுக்கு மேல என்ன பண்ணணுமோ பண்ணு சீக்கிரம். ஏதாவது உதவி வேணும்னா கூட என்கிட்ட கேளு.
அதெல்லாம் எதுவும் தேவையில்லை பாஸ், நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
போன டைம் மாதிரி சொதப்பிடா, என் மேல சந்தேகமே வரக்கூடாது.
அதெல்லாம் வரவே வராது பாஸ். போன டைம் என்ன சொதப்பி இருக்கலாம், ஆனால் இந்த டைமும் நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. எனக்கு யாரோட உதவியும் தேவையில்ல பாஸ், நான் பாத்துக்கிறேன் பாஸ். போன டைம் நானே இறங்கி செஞ்சிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன் பாஸ். ஆனா அந்த தப்பு திரும்பி இந்த டைம் பண்ண மாட்டேன். ஏன்னா என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கானுங்க அவனுங்க ரெண்டு பேரும். அதுக்காகனே ஜெயிக்கிறனா இல்லையான்னு பாருங்க பாஸ். இதுக்கு மேலதான் இந்த மீனாவோட ஆட்டோ என்னன்னு அவங்க பாப்பாங்க பாஸ். எதிரி எங்க இருக்கான்னு தெரியற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டம் பாஸ். இப்பதான் எங்க இருக்கான்னே தெரிஞ்சிருச்சே பாஸ், வேற என்ன வேணும் நமக்கு?
சரி, என்ன ஏதுன்னு பார்த்து சீக்கிரமா முடிச்சுடு. எது பண்ணாலும் என் மேல சந்தேகம் வராத மாதிரி பண்ணு. எவ்வளோ சீக்கிரம் அவங்க நாலு பேத்தையும் முட்டிக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு நல்லது.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பாஸ், நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அவங்க ரெண்டு பேத்தையும் ஈஸியா விட்டுறக்கூடாது பாஸ், நீங்க பாத்துக்கோங்க பாஸ்.
சரி ஓகே மீனா, நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ.
ஆ ஓகே பாஸ், நான் பாத்துக்கிறேன் பாஸ். என்கிட்டே சவாலா, இந்த சவாலை நான் தான் ஜெயிக்க போறேன், பாத்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கோட சமையல் எங்க ரெண்டு பேர்த்தோடது தான். என்னது? ஏ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும் எங்க சமையல். என்ன ஸ்னேகா? ஏ ஆமாடி, ஓரளவுக்கு நல்லா தாண்டி இருக்கும். எப்படி அதை நம்பி நாங்க சாப்பிடுறது? ஆமாமா, எப்படி சாப்பிடுறது? அடுத்து எங்க உயிர் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கும் மேடி. உங்க ரெண்டு அண்ணனும் சாப்பிடுறாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஒண்ணும் இல்ல, அவங்க கட்டின பாவத்துக்கு சாப்பிடுவாங்க, நாங்க அப்படியா? ரொம்ப பண்ணாதீங்க, நல்லா தான் சமைப்போம். அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா பக்கத்துல பாட்டி செஞ்சிருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்கி தரேன். எதுக்குடி பிடிக்கலனா? பிடிக்கலடி, தயவு செஞ்சு வாங்கி கொடுத்துரு. இல்ல அந்த பாட்டி சமைக்கிறது டேஸ்டா இருக்கும், ஆனாலும் எங்க சாப்பாட்டை சாப்பிட்டு நீங்க அந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க. நீ தான் சொல்லிட்டே பாட்டி கிட்ட நானே சமைச்சிட்டேன்னு சொல்லிட்டு, அப்புறம் எப்படி சமைப்பாங்க? எங்களுக்கும் சேர்த்து தாண்டி சமைப்பாங்க. நாங்க அப்படி சப்போஸ் நல்லா இல்லைன்னா அவங்க வீட்டுல தான் போய் சாப்பிடுவோம், அதனால உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா பக்கத்துல ஒரு ஆன்ட்டி இருக்காங்க, அவங்களும் சமைப்பாங்க நல்லா, அவங்க கிட்ட வாங்கி தரேன். இல்லைன்னா அஞ்சலியோட அம்மா சமைப்பாங்க, அங்க இருந்து வாங்கி தரேன். நாங்க சப்போஸ் சரியா சமைக்கல நல்லா இல்லைன்னா அங்கதான் போய் சாப்பிடுவோம். சூப்பர், எல்லாரும் முன்னாடியே சமைச்சு வச்சிருவாங்க உங்களுக்காக. ஆமாமா, சப்போஸ் நல்லா இல்லைன்னா திரும்பி எல்லாம் எங்களால செய்ய முடியாதுல, அதனாலதான். சூப்பர், மொத்தத்துல உங்களை சுத்தி இருக்க எல்லாரும் நல்லா சமைப்பாங்க உங்களை தவிர. இல்ல இல்ல, நாங்களும் நல்லா சமைப்போம். இன்ன வரைக்கும் உங்க ரெண்டு பேர்த்தோட அண்ணன் குறை சொல்லாம சாப்பிட்டுருக்காங்க.
அதுதான் நாங்க சொன்னோமே, கட்டின பாவத்துக்கு என்ன வேணாலும் சாப்பிட்டுக்குவாங்க. நாங்க அப்படியா?
ஏ நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்றுவாங்க, நல்லா இருந்தா மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
யாருமா அவங்க ரெண்டு பேரா?
ஆமாண்ணா, அவங்க ரெண்டு பேர் தானா? ஆமா மாமா, அதுதான் உண்மை.
நம்பிட்டோமா? நம்பிட்டோம்.
நீங்களும் இன்னைக்கு அந்த சாப்பாடை தான் சாப்பிடுறீங்க, நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ சாப்பிடுறீங்க. சிம்ரன் அண்ணி மட்டும் பாவம், சிம்ரன் அண்ணிக்கு மட்டும் பக்கத்து வீட்ல இருந்து அந்த சாப்பாடு வாங்கி கொடுத்துடலாம்.
இது என்ன கூத்தா போச்சு, இது நல்லா இருக்கே. உங்க சிம்ரன் அண்ணி மட்டும் பாவமா?
அவங்க அரிய பாத்துக்கிறாங்க, ஷாய பாத்துக்கிறாங்களா, அவங்களுக்கு மட்டும் பக்கத்து வீட்ல இருந்து சாப்பாடு.
இனிமே நாங்க மட்டும் தான் சமைப்போம், நீங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருங்க. நாங்க சமைக்கிறது நீங்க சாப்பிட்டா மட்டும் போதும். அம்மா பாட்டி அத்தை எல்லாம் சமைப்பாங்களே, எதுக்கு இந்த தேவையில்லாத முடிவெல்லாம்? டெய்லி எங்க உயிரை ஊஞ்சலாட வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதுதானே. அப்பனா நான் இந்த வீட்லயே இல்லப்பா. ஏய், எங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுடி, நாங்களும் சமைக்கணும். நாங்க நல்லா தான் சமைப்போம், அமைதியா இருங்க, ரொம்ப பண்ணாதீங்க. என்ன பண்றது, நீங்க சமைச்சதை நாங்க கொட்டிக்கணுமே, வேற வழி இல்ல. அதனால போனா போதுடி சாப்பிடுறோம்டி நாங்க.
சௌமியா, ஸ்னேகா எங்க வீட்ல இருக்கீங்களா?
இல்ல இல்ல, காட்டுக்கு பறந்து போயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும்.
இது யாரா புதுசா?
ஏ அமைதியா இரு, வீட்டுக்குள்ளதான் இருக்கோம், வாங்க.
ஓ, வீட்டுக்குள்ளதான் இருக்கீங்களா? அதோ வரேன். நீங்க கொடுத்த லட்டு சூப்பரா இருந்துச்சுங்க. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்து. திரும்பி கொடுக்கும்போது தட்டு வெறும் தட்டா கொடுக்க கூடாதான், ஸ்வீட்டோட தான் கொடுக்கணுமா. அதனால சித்தி ஸ்வீட் செஞ்சுட்டு கொடுக்குறேன்னு நான்.
இதெல்லாம் எதுக்கு? அது இல்லாம எங்க கிட்ட thanks சொல்ல தேவையில்லப்பா.
பின்ன யார்கிட்ட thanks சொல்றது?
எங்களை பாராட்ட வேணாம், நாங்க செய்யல. ஆமாமா, அவ செஞ்சது எப்படி நல்லா இருக்கும்? வாயை மூடுடி கண்ணா. அவங்க ரெண்டு பேர் தான் செஞ்சாங்க, நான் செய்யல. ஆமா, அவங்களுக்கு வேணா பாராட்டு மலையை கொட்டிக்கோங்கப்பா, எங்களுக்கு தேவையில்ல.
டே கண்ணா, டே குரு,
குருங்கிறாங்களே, நமக்கு முன்னாடியே குரு தெரியுமா? இல்ல நமக்கு முன்னாடியே குருவுக்கு கண்ணாவை தெரியுமா?
ஏ எப்படிடா இருக்க? ரொம்ப நாள் ஆச்சுல பாத்து. ரொம்ப நாள் இல்லடா, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இங்கேயா இருக்க? இதுதாண்டா நம்ம சொந்த ஊரு. இவ்வளவு நாள் வரைக்கும் இங்க இல்ல, இப்பதான் வந்தேன். சித்தி தாண்டா கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க தொல்லை வேற தாங்கல. இன்னமும் அந்த தொல்லை தானா, அது ஓய மாட்டேங்குதுடா மச்சான்.
இங்க நாங்கெல்லாம் நிக்கிறோம், எங்க பேராவது கேட்கலாம்ல. இல்ல நாங்க யாருனாலும் கேட்கலாம்ல.
ஏ ஆமா சௌமியா, இவங்கெல்லாம் யாரு புதுசா இருக்காங்க? குருவே எனக்கு முன்னாடி தெரியும். இவங்கெல்லாம் யாரு?
ஆமா, குரு உங்களுக்கு யாரு?
என்னோட ஃப்ரெண்டுங்க.
ஃப்ரெண்டா? இன்ன வரைக்கும் குரு என்கிட்ட சொன்னதில்ல.
அப்போ நீங்க குருவோட வைஃப் கரெக்டா?
ஆமா, குருவோட வைஃப் தான்.
சொல்லிருக்கான், பல டைம் சொல்லிருக்கான்.
இது எல்லாமே எங்க ஃபேமிலி தான் கண்ணா.
ஓ, உங்க ஃபேமிலி அதெல்லாமே. அப்போ குரு உங்க ஃபேமிலி தானே?
ஆமா, என்னோட மாமா.
ஓ, இவ்ளோ பெரிய ஃபேமிலி இருக்கா உங்களுக்கு? அப்புறம் இங்க வந்து தனியா இருந்தீங்க?
அதெல்லாம் கேட்க கூடாது, அதெல்லாம் ஒரு பெரிய கதை, விட்டுருங்க அத.
ஓ, அப்ப எனக்கும் இந்த வீட்டுல தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கான். ஏ ஆமாடா, அப்புறமா எல்லாம் உட்காந்து பொறுமையா பேசலாம். ஏ இப்ப அஞ்சலி இங்கதான் இருக்காளா? ஓ, உனக்கு அவள ஞாபகம் இருக்காடா? அதெல்லாம் எப்படிடா மறக்கும். அவ எங்க? வேற எங்கேயும் இல்லடா, அவளும் இங்கேயே தான் இருக்கா.
என்னடா ஒரு பொண்ணு பேரு சொல்லி எங்கன்னு கேக்குற? உனக்கு என்ன தவிர ஏதாவது பொண்ணு தெரியுமாடா?
தெரியுமே. ஏ அப்ப அந்த வாயாடி இங்கதான் இருக்காளா? ஏ அவ வாய் இன்னும் ஓயலடா. வாய திறந்த இப்போ மூடவே மாட்டேங்கிறாடா. டேய் எத்தனை டைம் போன் பேசியிருக்கோம், இவ்ளோ பெரிய ஃபேமிலி இருக்குன்னு என்கிட்ட சொன்னதே கிடையாது. ஃபேமிலி இருக்குன்னு சொன்ன, இதெல்லாம் தான் என் ஃபேமிலின்னு சொன்னியாடா நீ. எனக்கு சௌமியா, ஸ்னேகா, அன்பு எல்லாரும் இங்கதான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாதுடா. தெரிஞ்சிருந்தா மட்டும் நீ கிழிச்சு தள்ளி இருப்படா. சொந்த ஊருக்கு வரணும்னே முடிவு பண்ணல.
அப்ப மாமா இங்க இருக்க வீட்டுக்கா வரலான்னு சொன்னீங்க?
ஆமாண்டா, இங்கதான் கண்ணா வீட்டுக்கு பக்கத்துல குட்டி வீடு இருக்கு.
அட பேய் பங்களா?
ஏமா?
இல்ல இல்ல, கண்ணா வந்ததுக்கு அப்புறம் அவங்க க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பேய் வீடு மாதிரி இல்லாம தான் இருக்கு.
ஏய் சித்தி இங்கதான் இருக்காங்களா? ஆமாண்டா, சித்தி இங்கதான் இருக்காங்க. நீ வந்துட்டேன்னு தெரிஞ்சா வானத்துக்கு பூமிக்கு குதிப்பாங்களே, உன் கல்யாணத்துக்கு தான் வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்கடா. சரி விடு, இதுக்கு மேல போய் பேசிக்கலாம். நீ இனிமே இங்கதான் இருக்க போறியா?
இங்கதான் கண்ணா இத்தனை பேரும் இருக்க போறாங்க.
ஓ அப்படியா, ஓகேம்மா. அப்ப நீ கண்ணா? நானும் இங்க தாண்டா இந்த வயலை பார்த்துட்டு. என் சித்தி கல்யாணத்தை முடிக்காம இந்த ஊரை விட்டு கிளம்ப மாட்டாங்களா? சரி விடு, பாத்துக்கலாம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோலோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.